தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் பல வருடங்களாக நடைபெற்று வந்ததாக கூறப்படும் வரிகடத்தல், பில்லற்ற விற்பனை, பரிசோதனை இல்லாத போதைக்கும் பெருமளவு பணம் செலுத்தும் நடைமுறைகள் ஆகியவற்றிலிருந்து உருவான கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டிருப்பது குறித்து அதிர்ச்சிக்குரிய தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த பணம் வெள்ளையாக மாறும் பாதையாக தமிழ் சினிமா துறையே பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் புகார்கள் மத்திய அரசின் புலனாய்வு துறைகளுக்கு தொடர்ந்து கிடைத்துள்ளது. இதையடுத்து கடந்த 2 ஆண்டுகளாக ஆபரேஷன் புதையல் என்ற குறியீட்டு பெயரில் அமலாக்கத்துறை ரகசியமாக விசாரணை மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை நடத்தியது. இந்த விசாரணைக்காக 13 உயரதிகாரிகள் கொண்ட சிறப்பு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சினிமா தயாரிப்பாளர்கள், விநியோகம் செய்பவர்கள், பங்கு முதலீட்டாளர்கள், தொழில் நிறுவனங்கள் ஆகியவற்றின் வருமான மற்றும் செலவுகள் பற்றிய முழுமையான கண்காணிப்பை மேற்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக சமீபத்தில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் செயல்படும் பிரபல சினிமா தயாரிப்பு நிறுவனங்கள், சில நடிகர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் ஒரே நேரத்தில் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சோதனைகளில் பல்லாயிரம் பக்க ஆவணங்கள், பாஸ்புக், கணினி, ஹார்ட் டிஸ்க், மொபைல் போன்கள், வீடியோ மற்றும் ஆடியோ ரெக்கார்டிங் சாதனங்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. சினிமா தயாரிப்பாளர்கள் படம் தயாரிக்கிறேன் என்ற பெயரில் வங்கிகளில் பணத்தை செலுத்தி அந்த பணம் உத்தியோகபூர்வமாக நியாயப்படுத்தப்பட்டதாக காட்டி பின்னர் அது திட்டமிட்டு உபயோகப்படுத்தப்பட்டிருப்பது தற்போது அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா? படங்கள் பல வெளியே வராமல் இருக்கும் போதும் அவற்றுக்காக செலவிடப்பட்டதாக காட்டப்பட்ட பெரும் தொகை உண்மையில் வெறும் காகித பணியாகத்தான் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இதற்கெல்லாம் பின்னணியில் இருந்த சில முக்கிய அரசியல் ஆதரவு கொண்ட நபர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் தொழில் முதலாளிகள் தற்போது கண்காணிப்பில் இருப்பதாகவும் சிலரிடம் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் முக்கிய கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக அரசு மற்றும் அதன் தொடர்புடைய நபர்கள் மீது மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் தீவிர நடவடிக்கையை எடுத்து வரும் நிலையில் சினிமா வட்டாரத்துடன் நெருங்கிய தொடர்புடைய உதயநிதி மற்றும் அவருக்கு நெருக்கமான நடிகர்கள் மற்றும் நடிகைகள் பலர் விரைவில் கைது செய்யப்படலாம் எனவும், இதுவரை இந்தியாவில் வெளிவந்த ஊழல்களை காட்டிலும் டாஸ்மாக் மற்றும் சினிமா கூட்டணி ஊழல்கள் மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கும் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.